அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்து, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் கடந்த ரமலானுடைய மாதத்தில் இறை கடமைகளை நிறைவேற்றி ஷவ்வால் மாதத்திலே நாம் இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹு தாலா திருமறை quran இல் குறிப்பிடும்போது, இந்த ரமலான் மாதம் மனிதர்களுக்கு இறையச்சத்தை ஏற்படுத்தி கொள்வதற்காக, தங்களை பண்படுத்தி கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாதம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திபா அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னோரில் இருந்தவர்கள் மீது நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. தன்னை இரையச்சம் உள்ளவனாக மாற்றிக்கொள்வதற்குரிய அனைத்து வாய்ப்புகளையும் அந்த மாதத்தில் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதில் யார் அந்த மாதத்தில் இரையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறார்களோ, முயன்றிருக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த தக்குவாவை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த இரையச்சத்தை ஏற்படுத்துவதற்காக பல அறிவுரைகளை கூட நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். மல்லம் யது கவுல ஜூரி வல் அமலபிஹி ஃபலைச லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி ஐயதா தாமஹு வ ஷராபஹு. புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நோன்பினுடைய காலங்களில் யார் பொய்யான பேச்சையும் பொய்யான செயல்களையும் விட்டுவிடவில்லையோ அவர் தாகித்திருப்பதாலோ அல்லது பசித்திருப்பதாலோ அவருக்கு எந்த விதமான தேவையும், அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். ஒருத்தர் நோன்பாளியாக இருந்து நோன்பு பிடித்து கொண்டே எல்லா கெட்ட காரியங்களையும் அவன் செய்திருப்பானானால் அவன் சாப்பிடாமல் இருந்தனாலேயோ குடிக்காமல் இருப்பதனாலேயோ எந்த நன்மையும் அவனுக்கு கிடையாது என்றும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சுருக்கமாக நமக்கு அறிவுரையை கூறினார். ஒருத்தர் நோன்பு நோக்கிறான் என்று சொன்னால் அந்த நோன்பினுடைய காலங்களில் என்ன செய்யலாம்? கெட்ட காரியங்களில் ஈடுபடலாம், பொய்யான காரியங்களில் ஈடுபடலாம், தவறான காரியங்களில் ஆசைப்படலாம். இதெல்லாம் அவனுக்கும் வர வாய்ப்பு உண்டு. அவன் என்ன செய்ய வேண்டுமானால் இந்த நோன்பை காரணமாக்கி அல்லாஹு தஆலா இறையச்சத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த நோன்பை கொடுத்திருக்கிறான், எனவே அதில் நான் ஈடுபட மாட்டேன் என்று என்ன செய்யணும்? பின்வாங்கிடணும். அப்படி ஒரு முயற்சி செய்வான் என்றால் தான் அவன் என்ன செய்வான்? இறையச்சத்தை பெறுவான். வெறும் நோன்பை மட்டுமே அவன் நோற்றுக்கொண்டிருந்தால் முழுக்க முழுக்க இறையச்சத்தை பெற்று விடுவான் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லலை. அதற்கு அவன் முயற்சி செய்யணும்.
இவன் இந்த இறையச்சத்தை பெறுவதற்காக அவன் நோற்ற அந்த நோன்பினுடைய காலங்களிலும் கூட என்ன செய்யலாம் என்றால் அந்த இறையச்சத்தை போக்குவதற்குரிய பல காரியங்கள் நடக்கலாம். அதையெல்லாம் அவன் வென்றெடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதில் அந்த ரமலான் மாதத்தில் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளில் ஒரு முக்கியமான ஒரு படிப்பினையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், இந்த நோன்பு என்பது ஒரு கேடயம். உங்கள் பாவங்கள் தவறுகள் இதெல்லாம் நீங்கள் காப்பாற்றிக் கொள்வதற்கு அழகாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கேடயம் இது. அந்த நேரத்தில் வலா யர்ஃபுஸ் வலா யஜ்ஹல், அவன் கெட்ட காரியங்கள் ஈடுபட வேண்டாம், மடத்தனமான காரியங்கள் ஈடுபட வேண்டாம். இனி இம்ரி உன் காத்தலஹு அவு ஷாத்தமஹு ஃபல் யகுல் இன்னி சாயிமுன் மர்ரத்தைன். இந்த நோன்பினுடைய காலங்களில் யாராவது ஒருவன் உங்களிடத்தில் வம்பாக சண்டையிட வருவானானால் அல்லது உங்களை ஏசினான் என்று சொன்னால், நான் நோன்பாளி என்று 2 தடவை நீங்கள் சொல்லிவிடுங்கள். திரும்ப சண்டைக்கு போவாதீங்க, திரும்ப மீண்டும் அவனை திட்டாதீர்கள். இது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நோன்பினுடைய காலங்களில் ஒரு மூமின் பக்குவப்பட வேண்டிய, படிப்பினை பெற வேண்டிய ஒரு காரியமாக நமக்கு குறிப்பிடுகிறார். சண்டைக்கு அவனா வந்தால் நீங்களா போறது ஒன்று உண்டு, அவனாக ஒருவன் சண்டைக்கு வருவான் என்று சொன்னால் அந்த நேரத்தில் கோபத்தை உங்களை ஊட்டுவான் என்று சொன்னால் நீங்க கட்டுப்படணும், நீங்க பொறுமை காக்க வேண்டும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ள வேண்டும், அந்த கோபத்தை அடக்கி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி வரக்கூடியவனிடத்தில் நான் நோன்பாளி, நான் எந்த நேரத்திலையும் சண்டைக்கு நான் வரமாட்டேன், எதிர்த்து நான் பேச மாட்டேன் என்ற கருத்து உட்பட நான் நோன்பாளி என்று சொல்லி அவர்கள் விலகிவிட வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப அந்த ஒரு மாத காலங்கள் நாம் உண்மையிலேயே நோன்பு நோற்று இறையச்சத்தை பெறுவோம் என்று சொன்னால் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன செய்யக்கூடாது? வீண் சண்டைகளுக்கு செல்லக்கூடாது. அந்த மாதிரி கோபங்களை ஊட்டக்கூடிய ஒரு காரியங்கள் ஈடுபடுவானால் வருமானால் நம்ம பொறுமையை காக்க வேண்டும், சபுர் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இந்த அதீதமான இந்த கோபங்கள் நம்மளை அறியாமை காலத்தின் பழக்க வழக்கங்களில் கொண்டு போய் விட்டுவிடும், நன்மையை நமக்கு இழக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்திவிடும் என்பதனால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த அழகான ஒரு அறிவுரையை நமக்கு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரமலானுடைய மாதங்களில் நோன்பு நோற்றார்கள். அவங்கள்ட்ட இருந்த அந்த பணிவையும் அந்த பொறுமையும் கோபத்தை ஊட்டுகின்ற காலகட்டத்தில் அவர்கள் கடைபிடித்த அந்த நிலையும் நமக்கு மிகச்சிறந்த ஒரு சான்றாக அமைகிறது. சஹீஹ் புகாரியில் இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபரை தாண்டி செல்கிறார்கள். அப்போது ஒரு பெண்மணி இருந்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறார். இந்த அழுது கொண்டிருந்த பெண்மணியிடத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த பெண்ணுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறார்கள். இத்தக்கில்லாஹ வஸ்பிரி, அல்லாஹுவை அஞ்சிக்கொள், பொறுமையை நீ மேற்கொள்.
இந்த சத்தமிட்டு ஒப்பாரி வைத்து அழுது கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஊட்டி நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற இரண்டு வரி இரண்டு சொல்லில அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அழகான ஒரு அறிவுரையை குறிப்பிட்டார். ஆனால் சோகத்தில் இருந்த அந்த பெண்மணி அதை புரிந்து கொள்ளும் நிலையில் இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே பார்த்து, இலைக்க அன்னி, என்னை விட்டு நீ தூரமாக போய்விடு, இன்னக்க லம் துசப்பி முசீபத்தி, எனக்கு ஏற்பட்ட அந்த துன்பம் உனக்கு ஏற்படவில்லை, உனக்கு வந்து அது தெரிஞ்சிருக்கும், என்னை அழ வேண்டாம் என்று சொல்வதற்கு நீ யார், போ எங்கே வெளியே என்று அந்த பெண்மணி காட்டமாக சொல்லிவிடுகிறார். யாரை பார்த்து? இந்த சமுதாயம், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களுக்கும் நபியாக வந்த, ரஹமத்துல் ஆலமீனாக வந்த அல்லாஹுவின் தூதர் அவர்களை பார்த்து ஒரு பெண்மணி இவ்வளவு அலட்சியமான ஒரு வார்த்தையில் விரட்டி அடிக்கிறார் என்று சொன்னால் கோபம் எவ்வளவு அதிகமாக வரும். என்ன அப்படி தப்பு செஞ்சிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அந்த பெண்மணியை ஏசினார்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்களா? அவன் மோசமான ஏதாவது வார்த்தைகளை அவர்கள் புண்படுத்துமாறு சொன்னார்களா? ஒன்றும். அல்லாஹ்க்கு பயந்து கொண்டு பொறுமையாக இருந்து கொள் என்று மட்டும்தானே சொன்னாங்க. இந்த ஒரு அழகான ஒரு அறிவுரையை சொல்கின்ற பொழுது இப்படி ஒரு கோபம் வந்தால் நம்முடைய நிலை எப்படி இருந்திருக்கும், நாம் எப்படி நடந்திருப்போம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலுமே சொல்லாமல் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்க. கோபம் எந்த சாதாரண ஒரு மனிதனுக்கும் அந்த நேரத்தில் வந்திருக்கும். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அந்த நேரத்தில் இந்த மாதிரி கோபம் வரக்கூடிய நேரத்தில் புரியாமல் அறியாமல் அந்த பெண்மணி பேசுகிறார் என்பதை விளங்கிட்டார். ஒரு துன்பம் வர நேரத்தில் பொறுமையை மேற்கொள்ள வேண்டிய ஒரு பெண்மணி இது போன்று கோபப்படுபவள் இயற்கைதான், பின்னால் அவள் புரிந்து கொள்வாள் என்று வீட்டுக்கு வந்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் அங்கிருந்தவர்கள் அந்த பெண்மணிக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள், நீ சொன்னது யார் தெரியுமா? அல்லாஹுவின் தூதர். இறை தூதரிடத்தில் இப்படி நடந்து கொண்டாய் என்று சொன்னவுடன் அந்த பெண்மணி கவலை அடைகிறார். போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு சென்று, அல்லாஹுவின் தூதர் அவர்கள், நீங்கள் இறை தூதர் என்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டது என்று தன்னுடைய தவறுக்கு அவர் உணர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் பேசுகிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதும் கூட தன்னுடைய கோபத்தை காட்டவில்லை. இறை தூதர் இல்லை என்று சொன்னால் இப்படி பேசிவிடலாமா, இப்படி நடந்து விடலாமா என்ற கோபமான வார்த்தைகள் அல்லாஹ்வின் தூதர் அவருடைய நாவில் இருந்து வரவே இல்லை. அந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் பெற வேண்டிய அந்த படிப்பினை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எங்கேயோ படித்திருந்தார்கள். அழகா சொன்னார், இன்னம சபுரு இந்த சதமத்தில் ஊலா. பொறுமை என்பது சிரமங்கள் துன்பங்கள் வந்தவுடனேயே மேற்கொள்வதுதான். அதனால உன் மகளோ உன்னுடைய பிள்ளையோ இறந்திருந்தால் நீ அந்த நேரத்தில் பொறுத்து கொள்வதைத்தான் இஸ்லாம் பொறுமை என்று சொல்கிறது. 10 வருடம் 20 வருடங்களுக்கு பிறகு நான் சாதாரணமாக இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு பேர் பொறுமை அல்ல. இந்த மாதிரி கஷ்டங்களுடைய உள்ளத்திலே ஆட்கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அல்லாஹுவை நினைத்து அவன் கொடுத்தவன் எடுத்துக்கொண்டான் என்று பொறுமையாக இருப்பதுதான் உண்மையில் பொறுமை என்று அழகான அறிவுரையைத்தான் சொன்னார்.
இந்த மாதிரி அறிவுரை என்ன செய்யும் என்றால் கோபப்படுபவனை வென்றெடுக்க உதவும், ஆத்திரப்படுபவனை வென்றெடுக்க உதவும். நாமும் எதிர்த்து மல்லு கட்டி கொண்டு நாமும் கோபத்தை விடுவோமேயானால் அங்கே சண்டை பெரிய அளவில் பிரச்சனை உருவாகும். இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பிலே நீ பெறும் படிப்பினை, கோபத்தை ஊட்டுகின்ற மாதிரி நிறைய பேர்கள் வருவான், நிறைய பிரச்சனைகளை உருவாக்க வருவான். அந்த நேரத்தில் நிதானத்தை நீ கடைபிடி, வரம்பு மீறி நீ போய்விடாதே என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு நபித்தோழர், அதில் சில இடங்களில் நம்முடைய பிரச்சனைகள் எந்த மாதிரி அமைந்து விடும்னா நாம் கூட தப்பாக சொல்லிடுவோம். ஆனால் நம்ம நேர்மையாக நடக்கிறோம், கரெக்டாக நடக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவப்படுவோம். விசாரணை செய்து பார்த்தால் நம்ம மேலே தான் தப்பு இருக்கும். அப்போ எதிர்த்தரப்பினருடைய அந்த கருத்தை உள்வாங்காமல் அதை விளங்காமல் நம்ம சண்டை போடுவதின் காரணத்தினால் நாம் ஒரு குற்றவாளியாக கூட ஆகிடுவோம். சஹீஹ் புகாரில் இடம்பெறும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு யூதர் வந்து முறையிடுகிறார். உங்க முஸ்லீம் ஒருவர் என்னை அடித்து விட்டார், கன்னத்திலே ஓங்கி அறைஞ்சிட்டார், என்ன பிரச்சனை என்று விசாரிக்கின்ற பொழுது நம்ம முஸ்லீம் சகோதரர் அவர் சொல்கிறார், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களை விடவும் சிறந்தவராக தேர்ந்தெடுத்த அந்த தூதரினுடைய இறைவன் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்றார். இந்த உலகத்திலேயே எல்லா உலக மக்கள் அத்தனை பேரிடையும் அல்லாஹு தாலா யாரை தேர்ந்தெடுக்கிறான்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான். அந்த தேர்ந்தெடுத்த அந்த இறைவன் மீது சத்தியமாகன்றார். உடனே அந்த யூதர் என்ன சொல்கிறார்? வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன். அவர் பதிலுக்கு சொல்கிறார், இந்த உலகத்திலேயே அனைவர்களை விடவும் மூசாவை தேர்ந்தெடுத்தானே அந்த இறைவன் மீது சத்தியமாக. உடனே இந்த செய்தியை கேட்ட உடனே கலீபல் முஸ்லிம் இந்ததாலி, அந்த முஸ்லிமுக்கு இந்த வார்த்தையை கேட்டவுடன் கடும் கோபம் வந்து விட்டது. வலத்தம வஜுகல் யஹூதி, அந்த யூதனுடைய கன்னத்தில் பட்டார் என்று அடைத்து விட்டார். உடனே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வழக்கு வருகிறது. இங்கே நீங்கள் எண்ணி பார்க்கணும், அங்கு அவர் சொன்ன வார்த்தை பெரிய கோபத்தை ஊட்டுகின்ற பொழுதோ ரொம்ப கடுமையை காட்டுவதை போன்று இல்லை. அவர் நாம் நம்முடைய தூதரை சொல்கிறோம், அதற்கு முன்னால் வந்த ஒரு இறை தூதரை சிறப்புக்குரியவர் என்று சொன்னார். அப்ப யார் சிறந்தவர் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தான் சிறப்பானவர்கள் என்று சொன்னால் அவனுக்கு விலக்கி இருக்க வேண்டும். நபிகள் பெருமானார் அவர்கள் தான் மிகச் சிறந்தவர்கள், நீ இந்த மாதிரி நீ சொல்லக்கூடாது, நீ இப்படி சொன்னால் உனக்கு என்ன ஆதாரங்கள் என்று சாதாரணமாக கேட்டிருக்கலாம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மீது கொண்டுள்ள அளவு கடந்த அந்த அன்பு இன்னொரு நபியை பற்றி புகழுகின்ற பொழுது அவரால் தாங்க முடியாமல் கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு அடித்து விட்டார். இந்த கோபம் தேவையற்றது, இது நியாயம் அல்லாதது. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறித்து விசாரித்த பிறகு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், லா துகையிரூனி அலா மூசா, மூசாவை விட என்னை சிறப்பித்து நீங்கள் சொல்லாதீர்கள் அப்படின்னு தன் தோழர்களுக்கு சொல்றார். தோழர் சொன்னார், இந்த உலகத்திலே நீங்கள் தான் சிறந்தவர் என்று சொன்னார். அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள், மூசாவை விட நான் சிறந்தவன் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். காரணத்தையும் அவர்கள் விளக்குகிறார்கள். மறுமை நாளையில் சூர் ஊதப்பட்டு அனைவர்களும் மயக்கம் அடைந்த பிறகு முதல் முதலாவதாக எழுபவன் நானாகத்தான் இருப்பேன். நான் எந்திரிச்சேன். எந்திரித்து பார்த்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரிசினுடைய காலை பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ இவர் எனக்கு முன்னாலேயே அல்லாஹ் எழுப்பி விட்டானா, எனக்கு முன்னாலே மயக்கம் தெளிந்து விட்டதா, அல்லது மயக்கம் அடையாமல் இருக்க விதிவிலக்கு கொடுக்கப்பட்டவர்களில் இவரும் ஒருவரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எனக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, விழித்திருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறார் என்ற கருத்தை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அங்கே விளக்கினார். அப்ப பாருங்க, ஒருத்தர் வந்து நம்ம இயக்கத்தை பற்றி கூட என்ன செய்யலாம், கோவப்படுற மாதிரி ஆத்திரப்படுற மாதிரி சில விஷயங்களை சொல்லலாம், நம்மை பற்றி சொல்லலாம், மற்றவர்களை பற்றி சொல்லலாம். எதுவுமே நம்ம ஆராயாமல் நம்ம யார் மேலேயும் அன்பு வச்சிருக்கோம், பாசம் வச்சிருக்கிறோங்கிறதுக்காண்டி எதிர்த்து அவர் மீது நாம் தாக்கி விட்டோம் என்று சொன்னால் நாம் விசாரிக்கின்ற போது அது கூட தவறுதலாக அமைந்து விடலாம். எப்படி அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலத்தில் அந்த தோழரிடத்தில் ஒரு தவறு ஏற்பட்டதோ, நபியின் மீது கொண்டுள்ள ஒரு அன்பு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டமானவர்களாக நினைக்க வைத்ததோ, எப்படி அந்த யூதர்களுக்கு வந்து மூசா நபியை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாழ்வார்ந்த நிலையை நினைக்க வைத்ததோ, அது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடலாம். அதனால கோபம் வரும்போது நமக்கு நிதானம் இல்லாமல் போய்விடும். அதான் தமிழில் அழகான ஒரு பழமொழி சொல்வார்கள், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவான். ரொம்ப டென்ஷன் யாரு அதிகமாக ஆறானோ அவன் வந்து நிதானத்துடன் ஒரு செய்தியை சொல்ல மாட்டான், கவனிக்க மாட்டான். அதனால்தான் தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது கூட கோபம் வருகின்ற நேரத்தில் தீர்ப்பு வழங்கக்கூடாது. அப்ப அந்த கோபம் வந்து நம்முடைய அறிவை என்ன செய்துவிடும், மழுங்கடித்து விடும். இது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு அழகான பல இடங்களில் என்ன செய்திருக்கிறார்கள், இது போன்று நடக்கக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார். இந்த கோபம் எங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறது என்பதை நபிகள் பெருமானார் அவருடைய காலத்தில் வாழ்ந்த அந்த தோழர்கள் எவ்வளவோ கண்ணியமிக்கவர்களாக இஸ்லாத்தின் கொள்கையில் மேல்நிலைக்கு வந்தவர்களாக இருந்தவர்கள் இந்த கோபத்தினால் அறியாமை காலத்தின் பக்கம் போய்விடுகிறார்கள் என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கண்டித்திருக்கிறார். புகாரியில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்சாரிகளில் ஒரு தோழர் இருக்கார், ரஜுலுன் லஆப், விளையாட்டுத்தனமாகவே நடந்து கொண்டு இருக்கக்கூடியவர், ஒரே ஜாலியான ஒரு குரூப் ஒரு ஆள் அவர். அவர் என்ன செய்கிறார், கசால் அன்சாரி, அன்சாரியினுடைய ஒரு அன்சாரியினுடைய பின்பகுதியில் படார்னு அடிச்சிடுறார்.
அன்சாரிக்கு கடுமையான கோபம் வந்து விட்டது. சும்மா கையில் அடிப்பது என்பது வேறு, பின்பகுதியில் அடித்த உடனே கடுமையான கோபம் வந்து விட்டது. என்ன செய்திருக்க வேண்டும்? இவர் விளையாட்டுத்தனமாக இது போன்றது செஞ்சிருக்கக்கூடாது. அடித்து விட்டார் என்று சொன்னால் இந்த மாதிரி எல்லாம் நீ என்ன செய்யாதே, எனக்கு கோபம் வரும், இப்படி நடக்காதே என்று அறிவுரை சொல்லியிருக்கணும். அல்லது அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் இது போன்று நடக்கிறார் என்று இவரை இது போன்று செய்யாமல் நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள் என்றாவது சொல்ல வேண்டும். நம்ம சொன்னால் கேட்க மாட்டார். இறை தூதர் அவர்கள் சொன்னார்கள் என கேட்பாங்கன்னு அப்படியாவது போயிருக்கணும். கடும் கோபம் அவருக்கு கொந்தளிச்சு உடனே கூப்பிடுகிற, யாழல் அன்சார், அன்சாரி தோழர்களே எல்லாரும் மாறுங்கள், இந்த முஹாஜிர் அடிச்சுட்டான். எப்படி வருதுன்னு பாருங்க. அவர் இருந்தா மக்களேன்னு வந்து கேட்டிருக்கலாம், தோழர்களே என்று அழைத்திருக்கலாம். இவர் அன்சாரியாக இருந்ததின் காரணத்தினால் அவருடைய உள்ளத்திலிருந்து எப்படி வருதுன்னா, இந்த அன்சாரியை ஒரு முஹாஜிர் எப்படி அடிப்பது? அடுத்து அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? யாழல் முஹாஜிரின், முஹாஜிரீன்களே வாங்க வாங்க, இந்த அன்சாரி பாருங்க என் மேல கடுமையான கோபத்தில் இருக்கிறார், எனக்கு உதவி செய்ய நீங்க வாங்க. ஒரு எவ்வளவு அன்பும் பாசத்தோடும் இருந்த ரெண்டு பேர்கள், முஹாஜிரீன்களாக இருந்தவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தபோது தன்னுடைய சொத்தில் பாதியை கொடுக்க முன் வந்தவர்கள், தொழிலிலே அவர்களை இணைத்து பார்ட்னராக ஆக்கியவர்கள். அங்கே எப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கிருச்சு பாருங்க இந்த கோபம். ஒருத்தர் அன்சாரி என்று கூப்பிடுகிறார், ஒருத்தர் முஹாஜிரின் என்று கூப்பிடுகிறார். வாருங்கள், இவங்களை உண்டு இல்லை என்று பார்க்க வேண்டும். இந்த செய்தியை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், மா பாலு தாவ அஹ்லில் ஜாஹிலியா, இது என்ன அறியாமை காலத்தினுடைய கூப்பாடாக இருக்கிறது, என்ன வாசகம் இது? இன்னஹா ஹபீசத்துன், ரொம்ப மோசமான வாசகம் இது. இன்னொரு முன்தினத்தும், நாற்றம் பிடித்த ஒரு வாசகம் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கண்டிக்கிறார். என்ன எப்படி தவறு இருந்தால் இது போன்ற வாசகத்தை பயன்படுத்துவதா? இது போன்ற அன்சாரிகளை என்று பிரித்து பார்ப்பதா? முஹாஜிரின்களை என்று பிரித்து பார்ப்பதா? தவறு செய்திருந்தால் அவனை சுட்டிக்காட்ட வேண்டும், திருத்த வேண்டும். அது எல்லாரும் ஒன்றாக இருக்கணும். நம்ம மக்கள்கிட்ட நீங்கள் பார்க்கலாம், யாராவது ஒரு முஸ்லீம் அடிச்சுட்டா ஏதாவது பிரச்சனை சொன்னா முஸ்லீம்டோனே ஒரு கூட்டம் போய் பின்னாடி போய் நிற்கிறது. இது நியாயம் இல்லை. அவன் தண்ணி அடிச்சிருந்தா ஆட்டம் போட்டிருப்பான், ஒரு மாற்று மதத்தை அவர் அடிச்சிருப்பான். ஒரு முஸ்லீமை மாற்று மதத்தை அவர் எப்படி அடிக்கலாம்னு கோவப்படக்கூடாது. இது நியாயமா இல்லையா என்று என்ன செய்யணும் பார்க்கணும். இங்கே ஒருவன் தண்ணி அடித்து விட்டு அங்கே சாராயத்தை அடித்து விட்டு அங்கே அலம்பல் பண்ணுகிறான் சலம்பல் பண்ணுகிறான் என்று சொன்னால் அவனைத்தான் நம்ம அடிக்கணும். முஸ்லீம் மாற்று மதத்தவர் என்று பார்க்கக்கூடாது. இந்த கோபம் என்ன செய்கிறது என்று சொன்னால் அவர்களை இந்த அறியாமை கால மோசமான இடங்களுக்கு கூட என்ன செய்து போய் கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. இன்னும் சில நேரங்கள் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் இந்த ஒரு கோபம் ஒரு சிலர்களை நரகவாதியாக கொண்டு போய் சேர்க்கும் அளவுக்கு கூட கொண்டு போய் அணைத்து விடுகிறது. சஹீஹ் புகாரில் நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு குழுவை ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் படைகளுக்காக தலைவராக்கி அனுப்புகிறாங்க ஒரு போர்க்களத்துக்கு. அப்போ ஒருவரை தலைவராக்கிறாங்க. ஆக்கியவர்களை சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு, இவர்தான் தலைவர், இவருக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்றும் நபிகளார் விளக்கி சொல்லிட்டாங்க. அவர் என்ன செய்கிறார், போகிறார். போகும்போது ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். அங்கே கட்டுப்படலை, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே கடுமையான அந்த அமீருக்கு, அந்த தலைவருக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. ஏறியவர் என்ன சொன்னார் தெரியுமா? நெருப்பை மூட்டுங்கள், விறகு எல்லாம் கொண்டு வந்து நெருப்பை மூட்டு வந்து குழுகா, இதுல போய் எல்லாரும் போய் விழுங்க. அல்லாஹ்வின் தூதரை சொன்னாங்களா இல்லையா? எனக்கு கட்டுப்படணும்னு சொன்னாங்களா இல்லையா? எல்லாரும் போகணும். இப்படி சொன்னவுடன் விறகுகள் என்ன செய்யப்படுகிறது, அடுக்கப்படுகிறது, நெருப்பு மூட்டப்படுகிறது. விழ வேண்டும் என்று அவர் அந்த கோபத்திலே சொன்னதிலே அப்படியே எல்லாரும் திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறாங்க. நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன செய்வது என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே இருக்க இருக்க அந்த நெருப்பு அப்படியே தணிகிறது. அவருடைய கோபமும் தணிந்தது. நபிகளாரிடத்தில் போய் இந்த விவரத்தை சொல்கிறார்கள். சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் தஹலூஹா மா ஹரஜு மின்ஹா, நீங்க உள்ள போய் விழுந்தீங்கன்னா அவ்வளவுதான், இனிமே வெளியே வந்திருக்க முடியாது, நிரந்தர நரகத்துக்கு நீங்கள் போயிருப்பீர்கள். இன்னமத்தாத்து பில் மாரூஃப், நான் யாருக்கு கட்டுப்படுங்க கட்டுப்படுங்கன்னு எது சொன்னாலும் சரிதான், அது நல்ல விஷயத்திற்கு மட்டும்தான் கட்டுப்பட வேண்டுமே தவிர இந்த மாதிரி தீமையான விஷயங்களுக்கு கட்டுப்படுதல் இல்லை என்று விளக்கினார். கோபம் எங்கே கொண்டு போய் விடுதுன்னு பாருங்க. தான் கீழ் இருக்கக்கூடிய அந்த தோழர்கள் சில நேரத்தில் ஆத்திரப்பட்டு விடுகிறான், தெரியாமல் செய்து விடுகிறான் என்றால் பொறுத்து கொள்ளாமல் அவனுக்கு அறிவுரை சொல்லாமல் கோபம் தலைக்கு உச்ச ஏறி அவனை நரகவாதியாக, அவன் மட்டும் இல்லை, கொன்ற குற்றத்துக்கு இவரும் நரகவாதியாகி விடுவார். அப்ப அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அதனால் தான் சொன்னார்கள், இந்த கோபம் என்பது இருக்கிறதே இதை வரக்கூடிய நேரத்தில் அப்படி கடித்து வல் காலிமீனல் கைல் வாஃபின் அனின்னாஸ், திருக்குரான் சொல்லுகிறது, அந்த நல்ல மனிதர்கள் இந்த கோபத்தை மின்று மிழுங்கி விடுவார்கள், மக்கள் செய்யும் தவறுகளை மன்னித்து விடுவாங்க. அப்படி வரும்போது அப்படி வரத்தான் செய்யும், கோபம் வரத்தான் செய்யும், வரும்போது கட்டுப்படுத்திடுவான், தப்பு செய்தவனை மன்னித்து விடுவார். இப்படிதான் வரும். கோபம் வராமல் எந்த மனிதனுக்கும் இருக்காது. கோபத்தை அவன் கட்டுப்படுத்திக்கிறனும், அவன் தான் சிறந்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய வீரன், வீரன் யார் தெரியுமா? வீரன் என்பவன் யார் என்றா பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் வீழ்த்தி வெட்டுகிறானே அவன் அல்ல. யார் கோபம் வருகின்ற பொழுது எம்லிக்கு நஃப்ஸஹு இந்தல் கலப், கோபம் வருகின்ற நேரத்தில் தன்னை அடக்கிக் கொள்கிறானே அவன்தான் வீரன் என்று சொன்னான். கோபப்படுவது பெருசா, யாரு வேணாலும் கோபப்படுவான். கொஞ்சம் மெதுவாக அப்படி தூண்டி விட்டோம்னா பத்த வச்சோம்னா அவ்வளவுதான், ஊரே என்ன செய்ய நாளாக்கிட்டு போயிடலாம். உடனே ரெண்டு நண்பர்களை பிரித்து வச்சுட்டு போயிடலாம், கோபத்தை ஊட்டி விடலாம், கோபம் லேசான முறையில் வந்துடும். அந்த கோபம் வர்ற நேரத்தில் கட்டுப்படுத்தணும் இருக்க அது எல்லா நாளும் முடியாது.
உண்மையிலேயே நீ ஒரு வீரன் என்று சொன்னால் நீ செய்ய வேண்டிய வேலை இது போன்ற வரக்கூடிய நேரங்களில், கடுமையான கோபம் வரக்கூடிய நேரங்களில் கட்டுப்படு, கட்டுப்படுத்து. இப்படி கட்டுப்படுத்தக்கூடியவன் தான் சிறந்த வீரன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் ரமலான்ல வந்து வரக்கூடிய நேரங்கள், கோபப்படக்கூடிய நேரங்களில் எல்லாம் இப்படி ஆத்திரம் ஊற்ற மாதிரி யார் வந்தாலும் நாம் கட்டுப்பட வேண்டும், கட்டுப்படுத்தி நடந்து கொண்டிருக்க வேண்டும். இதை தொடர்ச்சியாக செய்யணும். கோபம் எல்லாம் எங்கே அதிகம் அதிகம் வருகிறதோ அங்கே நிதானம் இழந்து நன்மைகளை எல்லாம் இழஞ்சிருவோம். தேவையில்லாம அதிக அடுத்தவர்களை நாம் திட்டுவோம், ஏசுவோம், கோபப்படுவோம். இந்த மாதிரி எல்லாம் வருவதின் காரணத்தினால் நம்ம நிலை என்னாகும்? நன்மைகள் எல்லாம் இழந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம பொறுமையாக கொஞ்ச நேரம் இருந்துட்டோம்னு சொன்னோம்னா கண்டிப்பாக நிதானம் சரியான நிலையில் வந்துவிட்டு நம்ம ஒழுங்கான முறையில் போய்கிட்டே இருப்போம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இன்னொரு ஒரு சம்பவம் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு மனைவியினுடைய வீட்டில் இருக்கிறாங்க. சில அறிவிப்புகள் அது அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீடு என்று குறிப்பிடப்படுகிறது. அப்போ ஒரு உணவு இன்னொரு மனைவியிடத்திலிருந்து, அவர் ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா என்று கூறப்படுகிறது, அவங்க உணவை கொடுத்து அனுப்புகிறாங்க. அது யாரும் ஒரு வேலைக்காரன் கொடுத்து வர்றாங்க. ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்காண்டி உணவு தயாரிக்க இருக்கிறாங்க. ஆனால் அங்கிருந்து இன்னொரு மனைவிடத்திலிருந்து வந்த உடனேயே கோபம் வந்துருச்சு. உடனே அந்த வேலைக்காரனோட கையை தட்டுறாங்க. கையில் இருந்த தட்டு கீழே விழுந்துருச்சு. ஃபசக்கத்தத்தி சஹஃபத்து ஃபன் ஃபலக்கத், அந்த தட்டு கீழே வந்து நொறுங்கி போயிடுச்சு. அப்போ இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளா இருந்தால் என்ன செஞ்சிருப்போம்? புட்டிச்சு நாலு மிதி மிதிச்சிருவோம். ஏன்னா நம்முடைய வந்த கோபத்துக்கு உனக்கு எந்த இதுவும் நிதானமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மூதவின்னு சொல்லிட்டு நம்ம திட்டி இருந்திருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா ஒரு பெண்மணி எப்படி இருப்பாள் என்பதை அந்த இடத்துல அழகா விளக்குனா, காரத்து உம்முக்கும், உங்களுடைய தாய்க்கு ரோசம் வந்து விட்டது. இந்த சக்காலத்தின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு மனைவி இன்னொரு என்ன பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அடுத்தவர் என் வீட்டில் உணவு நான் கொடுப்பதுக்கு முன்னால் இவள் என்ன கொடுப்பது என்ற ஒரு எண்ணம் அங்கே வந்து அந்த தாய்க்கு ரோசம் வந்து இப்படி நடந்து விட்டார்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அந்த மனைவிக்கு தெரிய வேண்டியது இல்லைங்கிறதுக்காண்டி வீட்டில் இருந்த இன்னொரு நல்ல தட்டை கொடுத்து அனுப்பி வச்சாங்க. கடைசியில் யாருக்கு நஷ்டம் என்பதை உணர்த்துனாங்க. ஆயிஷாவே, உனக்கு தான் நஷ்டம், உன் வீட்டு பொருள் தான் போயிடுச்சு, நீ உடைத்ததின் காரணத்தினால் உன் வீட்டில் இருந்த ஒரு தட்டு காணாமல் போயிடுச்சு. இது நிறைய பேர்கள் நம்ம வீடுகளில் கோவம் வந்த உடனே பட்டார்ந்துக்கிட்டு ரிமோட்டை தூக்கி எறிகிறது, செல்போனை போட்டு உடைக்கிறது, டிவியை போட்டு உடைக்கிறது. உடைச்ச பிறகு ஐயையோ உடைச்சிட்டோமே, அதுக்கு 5000 ரூபா செலவழிக்கணும், 10,000 ரூபா. அப்போ பதக்குன்னு பின்னாடி தான் நம்ம மூளை வேலை செய்யும். அந்த கோபத்தில் பட்டார்னு எடுத்து என்ன கையில் கிடக்குதோ போட்டு நொறுக்கிடுவோம்.
இது இந்த மாதிரி கோப உணர்வுகள் அந்த நேரத்தில் வரும்போது டக்குன்னு கட்டுப்படுத்தணும். அப்போ நம்ம ஒரு சிறந்த வீரன் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இப்படி தான் சொன்னாங்க. இந்த மாதிரி கோபத்தில் போய் ஆளாயிராதீங்க, ஆத்திரப்பட்டு எதுவும் நடந்துடாதீங்க. உங்களுடைய கோபம் இதெல்லாம் நம்ம இந்த கோபப்பட வேண்டிய அவசியம் தானா? இந்த கோபத்தினால் ஏதாவது நன்மை கிடைக்குமா? கோபத்தில் போட்டு ஒரு இதை போய் உடைச்சிட்டோம், சரியாயிருமா? ஏதோ புள்ள படிக்கலை, ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வந்துட்டான், டமால் போட்டு உடைச்சி நொறுக்கின்பதின் காரணத்தினால் அவன் திருந்தி விடுவானா? அல்லது செய்த காரியங்கள் தான் சரியாகி விடுமாண்டா? எதுவுமே நடக்க போகிறது இல்லை. அப்போ ஒரு நிதானம் என்ன செய்ய வேண்டும், நம்மிடத்தில் இருக்க வேண்டும். பொறுமை நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த நோன்பினுடைய காலங்களில் நீங்கள் பெற வேண்டிய ஒரு படிப்பினையில் இந்த ஆத்திரப்படுற மாதிரி கோபப்படுற மாதிரி எந்த செயல்கள் வந்தாலும் அதில் நீங்கள் என்ன செய்யுங்க, பொறுமையை மேற்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே ரமலானுடைய மாதத்தில் நாம் பெற்ற பல படிப்பினைகளில் இந்த கோபம் வரக்கூடிய நேரத்தில் பொறுமை காத்து நிதானம் காத்து நம்ம என்ன செய்யணும், நடக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நல்லவர்களாக நாம் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோபத்தை தவிர்த்து கோபம் வரக்கூடிய இடங்களில் பொறுமையை காத்து நிதானத்தை காக்க பல அறிவுரைகளை சொல்லியிருக்கிறாங்க. அதில் நேரடியாக நமக்கு சொன்னாங்க, வலா தபாகலு வலா தஹாசது வலா ததாபரு. நம்ம சகோதரர்கள் அனைவர்களையும் குறிப்பிட்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீங்க, பிணக்கு கொள்ளாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க. கூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் அனைவர்களும் அல்லாவின் அடியார்கள் என்ற அடிப்படையில் சகோதரர்களாக இருங்க. உங்கள் சகோதரன் தான், உங்கள் நண்பன் தான், உங்கள் பகுதியில் இருப்பவன் தான், உன்னுடைய அண்ணன் தம்பி தான், உன்னுடைய ஊழியர் தான். இப்படி என்ன செய்யுங்கள், உங்களுடைய சகோதரர்களாக இருங்க. ஒருவருக்கு ஒரு கோபத்தை அதிகப்படுத்தி கொள்ளாதீங்க, பொறாமை கொள்ளாதீங்க, பிணக்கு கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு அழகான அறிவுரை நமக்கு கூறியிருக்கிறார். அதே மாதிரி இந்த கோபம் என்பது எல்லா இடத்துலையும் பண்ணவே கூடாதுன்னு இல்லை. சில இடங்களில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூட கோபப்பட்டிருக்கிறார். மார்க்கத்துக்கு முரணாக நடக்கின்ற பொழுது, இது போன்ற கோபத்தை காட்டுகின்ற பொழுது அவர்கள் திருந்துவார்கள் என்ற நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் பண்ணியிருக்காங்க. இது போன்ற ஜும்மா உரைகளில் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹத்தப யஹ்மர்ரத் ஐனாஹு வ அலா சௌத்துஹு வஷ்தத்த கலபுஹு. நீங்கள் சஹீஹ் முஸ்லிம் நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஹுத்பா கொடுக்கின்ற பொழுது இந்த மக்களுடைய தீமைகள் இவைகளை எல்லாம் சொன்னாங்கன்னா அவங்களுடைய கண்கள் எல்லாம் சிவந்து போய்விடும், குரல்கள் உயர்ந்துவிடும், கோபம் அதிகரிக்கும். இது மாதிரி அநியாயமாக ஒரு இணை வைப்பில் சிறுக்கில் ஒருத்தர் நடக்கிறான்னா இப்படி அநியாயமாக போகிறீர்களே என்று கோபப்படாமல் என்னங்க நீ அநியாயமாக போகிறீங்க அப்படி இப்படி சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து கோபம் வரத்தான் செய்யும், ஒரு ஆத்திரம் வரத்தான் செய்யும். இந்த மாதிரி செய்திகளின் மூலமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கோபப்படுகின்ற பொழுது அந்த தவறுகளிலிருந்து திருந்துவாங்க.
இது ஜும்மா உரைகளை கடுமையான கோபத்துடன் இது போன்ற பாவங்கள், இந்த மாதிரி மோசமான விஷயங்களை எடுத்து சொல்கின்ற பொழுது மக்கள் திருந்த வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இது போன்ற இடங்களிலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கோபத்தை காட்டியிருக்கிறாங்க. அது தவறானதல்ல. அதே மாதிரி அரசர்கள், பெரிய மன்னர்களாக இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள், இவரெல்லாம் என்று என்ன செய்கிறான்டா, அநியாயம் அக்கிரமம் செய்கிறான்டா, அவனுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற பொழுதும் கோபத்தோடும் கர்ஜனையோடும் அதில் கொடுப்பதில் மார்க்கம் என்ன செய்யவில்லை, தடை செய்யவில்லை. அந்த நேரத்தில் எல்லாம் எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் அவன்கிட்ட போய் சத்தியத்தை சொல்லி நீ செய்வது தவறுதான் என்பதை நீ என்ன செய்யலாம், ஆழமாக அழுத்தமாக கோபமாக நம்ம என்ன செய்யலாம், எடுத்து சொல்லலாம். இது மார்க்கம் என்ன செய்யலை, தடை செய்யலை. இது போன்ற இடங்களில் கோபம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பரவலாக நாம் நம்முடைய சகோதரர்கள், குடும்பம், இது போன்ற இடங்களில் எல்லாம் நம்ம கோபத்தை தவிர்த்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்களே, மிகச்சிறந்த வீரனாக கோபம் வருகின்ற பொழுது கட்டுப்படுத்தக்கூடியவனாக நிதானத்தில் இருக்கக்கூடியவனாக சொன்னார்களே, அதுபோன்று நிதானத்தில் இருக்கக்கூடியவர்களாக நாம் அனைவர்களையும் எல்லாம் அல்லாஹு தஆலா அருள்வானாக. வாஹுதானா.